இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்ங்க கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டடு பிளைன் எல்லாமே பாருங்க யாகப்பட்ட ஃபேப்ரிக் ஐட்டம் இருக்கு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்தபடியா வந்து லே செக்ஷனுக்கு போது லே செக்ஷனுக்கு போய் கட்டிங் ஆகி அடுத்து ஸ்டிச்சிங் ஆகி அடுத்து ஐனிங்க்கு போகுதுங்க இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு மேனுபேக்சரிங் யூனிட்ல தான் இருக்கும் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஏட்டு உச்சிட்டு கட்டிங்ல இருந்து ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே நம்ம பார்க்க போறோம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஐனிங் செக்ஷன்ல இருக்கிறோம் நம்ம போற ரெண்டு பார்த்தீங்கன்னா வெள்ள வேஸ்ட்டை பாக்க போறோம் வெள்ள வேஸ்ட்டி ஸ்டார்டிங் ரேட் செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து இருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவல் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம் டவல்ஸ் ஐட்டமும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச்ல இருந்து இதுல ஒயிட்டு கலர் செக் டவல் எல்லாமே பாத் டவல் இருக்கு அதுக்கப்புறம் லஞ்ச் டவல் கிச்சன் டவலுமே நம்ம பண்ணிட்டு ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம் அதுக்கப்புறம் சட்ட ஐட்டம் இந்த மாதிரி பண்டல் பண்டலா ஒரு பிரிண்டெட் ஐட்டம் டிசைன் வாக்குற உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா தெரியும் உள்ள இந்த பத்து பீஸ் பர்ச்சேஸ் பண்ற இருக்கு எல்லாமே ரெடி குட்ஸாவே இருக்கு இது பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் பிளைன் கலர் பத்து பீஸ் பத்து கலர் வாக்குல பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா இதுல சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் எல்லாமே தனி தனி பண்டலா உங்களுக்கு ஒவ்வொரு சைஸ் இந்த பண்டல் எடுத்தீங்கன்னா ஒரு சைஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த அந்த உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டத்தில் பாக்க போறோம் பிரிண்டெட்லயும் பாத்தீங்கன்னா பத்து பீஸ் பத்து கலர் வாக்கல ஒரு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா சில எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஃபுல் அண்டு ரெண்டுமே அவைபிளா இருக்கு செப்பரேட் செப்பரேட் பண்டலா இருக்கும் பாத்தீங்கன்னா செக்ஸ் ஐட்டம் பாக்க போறது செக் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பீஸ் பத்து கலர் வாக்குற உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு எல்லாமே நம்ம காம்ஸ் வீடியோல காம்ஸ் எல்லா ஐட்டமுமே பாத்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான் நீங்க இந்த மாதிரி எல்லாமே பண்டில் பண்டலாத பத்து பீஸ் பத்து கலர் வாக்க பேக்கிங்ல இருக்கும் பாத்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நேரில் நம்ம கடைக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்திங்கனாலும் உங்களுக்கு விசிட்டிங் கார்டோ கடையோட அட்ரெஸ்ஸும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய கேட்லாக் இருக்கு செப்பரேட்டாக கேட்லாக் அமிச்சு விட்டோம் நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ் உலகமே ஒரு வியாபார மயமா போயிட்டு இன்னும் வியாபார உலக சேனல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட் பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம் நிறைய பேர் நிறைய முதலீடு போட்டு ஒரு சின்ன சின்ன முதலீடு போட்டு பண்ணணும்னு தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஷர்ட் பிசினஸ்ல வந்து செம்மையான ஆஃபர்ல இருக்கு அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மெனுஃபேக்சர் இருந்து வாங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா லாபமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கா கிடைக்கும் அதுவும் என்னடா நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா வெளியில இருக்குன்னு நினைக்காதீங்க ஈரோடு டெக்ஸ்டைல் மார்க்கெட்ல தான் இருக்கும் ஒரு மினி மிகப்பெரிய மெனுஃபேக்சரை தான் நான் இன்னைக்கு பார்க்க போறோம் ஜி வணக்கங்க ஜி வணக்கம் ஜி நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் நீங்க நல்லா நம்ம ஷாப் பேரு ஷாப்னோட நம்ம நம்ம ஷாப் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா காட்டன் நம்ம ஷாப் நேம் நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா ஈரோடுல ஈரோடு பன்னீர்செல்வம் பஸ் ஸ்டாப் பன்னீர்செல்வம் பார்க் பஸ் ஸ்டாப்ல பன்னீர்செல்வம் பார்க் நெக்ஸ்ட் பெரிய மாரியம்மன் கோவில் பெரியம்மன் உங்களுக்கு தாண்டி வந்தீங்கன்னா சிவரஞ்சனி ஹோட்டல் அஞ்சப்பர் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்கு அந்த ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல தெப்பகுளம் அப்படிங்கிற ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா அஞ்சாவது கடையே நம்மளுடைய நம்மளுடைய ஷாப் லொகேட் ஆயிருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனும் ஆஸ் அ இங்கே தான் சேல்ஸ் ரெண்டுமே ஒரே இடத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஜி நீ நம்ம எத்தனை வருஷமா இங்கே ஷர்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சுலேருந்து நம்ம ஸ்டார்டிங் ரேட் பண்ணி எண்பத்தி அஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா மென்ஸ் ஐட்டத்துக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் மென்ஸ் ஐட்டம் எண்பத்தி அஞ்சுலேருந்து ஸ்டார்டிங் ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு குழந்தைங்க ட்ரெஸ் நினைச்சிக்காதீங்க எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மென்ஸ் இருக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஃபேப்ரிக் ஜி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா காட்டன் பாலிஸ்டர் மிக்ஸிங் ஐட்டம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டனு அதுக்கப்புறம் ஆக்ஸ்போர்டு ட்வில் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இருபது டைப் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ்ல நம்ம ஐட்டம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஐட்டத்தை ரேட்ல இருக்கிறாம ஒவ்வொரு ஐட்டமா பாக்கல போவாங்க சரிங்க இது மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா வந்து நிறைய ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்கிற மாதிரி இருக்குமா மினிமம் எவ்வளவு நம்ம ஹோல்சேல் எல்லாம் எடுக்கலாம் மினிமம் ஹோல்சேல்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க முதலீடு போட்டீங்கன்னா தான் எல்லா ஐட்டத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் உங்களுக்கு மினிமம் டென் தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மினிமம் பத்தாயிரம் ரூபாய் ஷர்ட் பிசினஸ் முதலீடு கண்டிப்பா பண்ணிக்கலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நாங்க இன்னைக்கு ஆர்டர் போட்டோம்னா எத்தனை நாள் இங்கு நம்ம கிடைக்கும் ஜி ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டீங்கன்னா இப்ப அந்த டே நாலு மணிக்குள்ளார சாயந்தரம் நாலு மணிக்குள்ளார நீங்க போட்டீங்கன்னா அன்னைக்கு நாங்க இங்க இருந்து டிஸ்பேக் கொடுத்துருவோம் m <s> 니 நீங்க அங்க உங்களுக்கு நியர் பை என்ன லாரி ஆஃபீஸ் ட்ரான்ஸ்போர்ட் இருக்குது அதுலயே நம்ம அந்த அந்த லாரியில நீங்க அங்கே ஈஸியாக டெலிவரி எடுத்துக்கலாம் சரிங்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஏ வந்து நம்ம பாக்க போறோம் அதே மாதிரி சாம்பிள்ஸ் வந்து வந்து வேணும் அப்படிங்கறதெல்லாம் கேட்காதீங்க கண்டிப்பா அது ஹோல்சேல் கடை ரீட்டை கண்டிப்பா கிடையாது அதே மாதிரி இந்த வீடியோல வந்து நிறைய ஷர்ட்டுக்கு நம்ம ரேட் சொல்லாதிருப்போம் கமெண்ட்ல சொல்ல கேட்காதீங்க ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லிடுறோம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணா போதும் இல்லைங்க ஜி நான் கேட்டலாக் அனுப்பிச்சுறேன் உங்களுக்கு நீங்க அனுப்பும்போது போது உங்களுடைய கடை வச்சிருந்தீங்கன்னா அந்த கடையோட விசிட்டிங் கார்டோ அல்லது ஃப்ரண்ட் சைஸ் போட்டோவோ அல்லது ஜிஎஸ்டி நம்பரோ ஏதாவது மூணுல ஏதாவது ஒன்னு நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஹோல்சேல் கேட்டலாக் செப்பரேட்டா இருக்கு அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன் செப்பரேட்டா ஐட்டம் வரையோ ரேட் உங்களுக்கு இருக்கும் அதை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் போறது ஈஸியா இருக்கும் ஓகேங்க வீடியோ போகலாம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க நம்ம சேனலுக்கு புதுசா வராங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க தீபாவளி சட்டை எல்லாம் நிறையா ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுக்கிறேன்னாரு எம்பத்தஞ்சு ரூபாய்ல இருந்து ஸ்டார்டிங் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பாக்கலாம் இப்போ எண்பத்தஞ்சு ரூபா சட்டை காமிங்க பாக்கலாம் அடுத்த போற ஐட்டம் பாத்தீங்கன்னா ஐட்டம் இதோட ரேட் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வரும் அண்ட் நூத்தி பத்து ரூபா வரும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா பத்து பீஸ் பத்து கலர் பேக்கிங்ல உங்களுக்கு இப்ப இந்த பண்டில் எல்லாமே அந்த மாதிரி தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்து பத்து பீஸ் பண்டல் உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெஷ் பண்டலா இருக்கும் எல்லாம் ரெடி ஸ்டாக்லயே இருக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி பண்டல் வந்து ஆமா பத்து பீஸ் ஒரு கட்டுக்கு ஹோல்சேலா எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா பத்து பீஸ் வரும் பத்துமே வந்து பத்து கலர் ஒரே சைஸ் பேக்கிங் ஆயிருக்கும் இது மாதிரி இது மாதிரி தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலரே வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க மிக்சிங் வேண்டி தான் வச்சிருக்காங்க நீங்க ஒரு வியாபாரிங்களா இருந்தா ஃபுல்லா வந்து ஈஸியா எடுத்து கொண்டு போய் வைக்கலாம் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இன்னொன்னா என்ன ஒன்னு ரெண்டு ஷர்ட்னு காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் பாருங்க எவ்வளவு கலர்ஸ் வெரைட்டி காமிக்கிறாங்கன்னு மொத்தம் பாருங்க ஃபுல்லா வந்து இதுல சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் டு ஃபார்ட்டி ஃபார்ட்டி சைஸ் இந்த இந்த ஐட்டத்துல நம்ம இருக்கு ஃபுல்லா இது ஓப்பன் பண்ணியே பாருங்க ஒரு ஷர்ட்டை வந்து காமிக்கிறாரு ஃபுல்லா அது வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா தான் மென் ஷர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபா எத்தனை கலர்ஸ் இங்க இருக்குது இல்ல இருபத்தஞ்சு கலர் பக்கமா ஒரு பேக்கிங்க்கு பத்து பீஸ் பத்து கலர் ஓகே ஓகே இங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்களா

ஸ் நிறைய பாருங்க ஃபுல்லா புல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு தான் உடச்சு வச்சிருக்கிறாங்க

ஆரம்பிக்குது இல்ல இதுலயுமே பாத்தீங்கன்னா இருக்கு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் பத்து டிசைன் வாக்கல உங்களுக்கு பாருங்க கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க நீங்க நிறைய பாத்துக்கிட்டே இருக்கணும் நிறைய பாத்துக்கிட்டே இருக்கலாம் என்ன நிறைய தீபாவளி கலெக்ஷன்ஸ் சின்ன இருக்கு அடுத்து அடுத்த ஐட்டம் பாக்க போறது இப்ப இவ்வளவு நேரம் எல்லாமே லோ ரேஜ் ஐட்டம் போறோம் இனிமே பாக்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம் ஐட்டம் பாக்க போறோம் பிரீமியம் ரேட் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாய்ல இருந்து நம்ம ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இனிமேல் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்கறது உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் என்னென்ன சைஸஸ்ல என்னன்னா ஸ்லீவ் ஆஃப் அண்ட் அப்படி ஜென்ரலா காமிக்கிறோம் ஏதாவது ஒரு ஐட்டம் இது என்ன உங்களுக்கு நீட் இருக்கு இது என்ன ரேட்டு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க கடை வச்சிருந்தீங்கன்னா கடையோட விஷயம் கடை எனக்கு அனுப்பிச்சுடுங்க நான் உங்களுக்கு கேட்டலாக் அனுப்பிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது தேவையானதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் நீங்க இது பண்ணலாம் இது ஓப்பன் ஷர்ட் ஒன்று ஓப்பன் பீஸ் காமிக்கிற பாருங்க இதுலயும் கலர் சாட் நிறைய இருக்கு இல்லீங்களா இதுலயுமே கலர்ஸ் பாத்தீங்கன்னா இருபது முப்பது முப்பது கலர்ஸ் பக்கமா இருக்கு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர்ல உங்களுக்கு இருக்கு ரெட் நெக்ஸ்ட் இங்கி அடுத்து பார்க்க போய் பாத்தீங்கன்னா பிரீமியம் இடத்துல செக்கடு ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாக்க வரும் செக்கடுவே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ரகம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த ஆறு பாத்தீங்கன்னா மெட்டீரியல் பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கும் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாய்ல இருந்து நம்ம ஐட்ட பண்ணிட்டு இருக்கோம் இது பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபா இருக்கு சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் டூ ஃபார்ட்டி ஃபோர் அதாவது முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாப்பத்தி நாலு அஞ்சு சைஸுமே அவைலபிளா இருக்கு ஃபுல்லாக வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாம் தீபாவளிக்கு எல்லாம் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரேரான டிசைன்ஸ் அழகாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அழகாக ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம் மினிமம் பத்தாயிரம் ரூபா போட்டால் போதும் இந்த பிஸ்னஸில் ஓப்பன் ஷர்ட்டுக்கான பார்க்கலாம் ஜி

இதுல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கலர் இருக்கு சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸ்மே இருக்கு போத் ஆஃப் லேண்டு ஃபுல் லேண்டு ரெண்டுமே இருக்கு அதே மாதிரி நம்ம ஓன் பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னுங்கற நம்மளோட ஓன் பிராண்டு இந்த பாத்தீங்கன்னா எல்லா லேபல்லு இந்த லேபிள் பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டத்துலயுமே நம்ம பிரிண்ட் ஆயிருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஓ இதுல ஐட்டம் இதுல தான் நம்ம மேனுபெக்சரிங் ஆமா பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய ஓன் ரேட் மார்க் பாத்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்னுங்கறது நம்மளோட ஓன் பிராண்ட் நேம் இது மாதிரி பாக்ஸ் வேணும்னாலும் பாக்ஸ் பாக்ஸ் வேணாலுமே பாக்ஸ் போட்டு பண்ணிக்கலாம் ஓகே ஓகேங்க இது பிரிச்ச ஷர்ட் ஒன் டாங் ஜி ஃபுல்லாக பாருங்கள் ஷர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுமாதிரி சாம்பிளுக்கு ரெடியாகவே இருக்கும் நீங்கள் லைவாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் அட்ரஸ் லொக்கேஷன் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம் இவங்க ஷாப்புக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா நேராக வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா வந்து பன்னீர்செல்வம் பார்க் வந்துருங்க அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் கலெக்ஷன்ஸ் இன்னும் ஏராளமாக இருக்குது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அடுத்து பார்க்க போற போறேன்னு பாத்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்லயே பிளைன் ஐட்டம் பார்க்க போறோம் கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு இருபது கலர்ஸ் இருக்கு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்குல உங்களுக்கு பேக் பண்ணி உங்களுக்கு பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி ஃபோர் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எல்லா ஐட்டத்துலயுமே பாத்தீங்கன்னா அஞ்சு சைஸுமே நம்ம அவைலபிளா இருக்கு போத் ஆஃப் ஆண்டு ஃபுல் ஆண்ட் இது ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா பர்டிகுலர் கலர்ல குரூப் ஷர்ட் வேணாலுமே ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேணும்னாலும் எங்களுக்கு ஆயிரம் சட்டை வேணும்னாலும் உடனே எடுத்து ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம் ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அதே மாதிரி யூனிஃபார்ம்ஸ் இது மாதிரி லோகோ போட்டு வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணிட்டு ஆமா அது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி எப்படி கேக்குறீங்களோ அது தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டடான ஷர்ட் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னா நேராக வந்து ஈரோடு வந்து விசிட் பண்ணி பாருங்க நீங்க மார்க்கெட்டு ஃபுல்லா சுற்றிட்டு பத்து கடை புத்திட்டு கூட வாங்க அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட்டோட இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் குவாலிட்டி பயங்கரமா இருக்கும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபார்மர்ஸ்ல பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம் பிரிண்டட்ல பாத்தீங்கன்னா இது குவாலிட்டியான ஐட்டம் பாத்தீங்கன்னா இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது அந்த பட்ஜெட் குள்ள ஒரு பாத்தீங்கன்னா இதுலயுமே ஆஃப் ஆண்டு ஃபுல் ஆண்டு ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு ரேட் என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு வேணும்னா இப்ப வீடியோ ஓடும்போது என்ன நைட்டோ ஓடுங்கறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அமுச்சு அது என்ன ஐட்டம் என்ன ரேட்டுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு மென்ஷன் பண்ணாத காரணமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரீசேல் அதாவது அஃபெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு ஒரு காரணத்துக்கொசரம் தான் நம்ம அமுச்சு விடல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரேட் வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு தான் கம்மியா இருக்கும் ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க அடுத்து பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா செக்குனு பாத்தீங்கன்னா ட்வில் மெட்டீரியல் பார்க்க போறோம் இது பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் போட்டு போறதுக்கு நீட்டா இருக்கு உங்களுக்கு ஐட்டம் சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸ்மே அவைலபிளா இருக்கு போத் ஆஃப் ஆண்டு ஃபுல் ஆண்டு ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் பத்து டிசைன் வாக்குலாம் உங்களுக்கு பேக்கிங்ல ஒரு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிகளுக்கு ஃபுல் சப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்க இது ஒரு கட்டா எடுத்துக்கலாம் பிரிண்டட்ல ஒரு கட்டு எடுத்துக்கலாம் பிளைன்ல ஒரு கட்டு எடுத்துக்கலாம் அப்படி கூட நீங்க கலந்து எடுத்துக்கலாம் இதே வந்து பத்து கட்டு பதினஞ்சு கட்டு எல்லாம் எடுக்க தேவையில்லை அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு வேலாம் ஃபுல்லா சப்போர்ட்டான கடைன்னு சொல்லலாம் அடுத்த பாக்க போறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்லப் கலர் ஐட்ட பாக்க போறோம் இதுல பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் கலர் மைல்டு கலர்ஸ் மட்டும் வரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு சர்ட்டு ஒவ்வொரு கலர்ஸ்ல உங்களுக்கு பேக்கிங்ல வரும் பத்து பீஸ் பத்து கலர் வாக்குல உங்களுக்கு வரும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போறவங்க ஐடி பீப்புள் இது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் லுக்கில் போகிறீங்க செம்மையாக இருக்கு ஷர்ட்டோட இது ஃபுல்லாக இதெல்லாம் வந்து நீங்க உங்க கடையிலேயோ அல்லது வந்து கடைகள்லயே வச்சிருந்தா ஈஸியா மார்க்கெட்ல ஈஸியா சேல்ஸ் பண்ணலாம் இதுலயும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்கு இதுலயுமே பத்து கலர் வருது உங்களுக்கு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாங்கல உங்களுக்கு பேக்கிங்ல ஒரு பாத்தீங்களா பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர்ல வருது இல்லீங்களா ஆமா ஓகே ஓகே போத் ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவேலபிள் இருக்கு இதுல சைஸ் ரேஷியோ பாத்தீங்கன்னா 38 40 42 மூணு சைஸ் ஒரு இந்த ஐட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சரி அடுத்து என்ன கலெக்ஷன் கே அடுத்து பார்க்க போறோம் ஏட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்ல பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்ட்டா இருக்கு ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா கூல் காட்டன் இது பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸா இருக்கு ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா போத் ஆஃப் ஃபுல் ரெண்டுமே இருக்கு இருக்கு பாத்தீங்கன்னா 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 இந்த ஃபுல்லா இதுலயே நிறைய கலர்ஸ் வெரைட்டி இல்லீங்களா ஆமா இது வரும் ஒரு பிரிண்ட் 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 மட்டும் மட்டும் வரும் உங்களுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா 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 ரொம்ப மாதிரி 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 அந்த அந்த இந்த ஐட்டத்துல வராது மைல்ட் அடுத்து என்ன கலெக்ஷன் ஜி பக்கம் பாத்தீங்கன்னா டிசைன் ஐட பாக்க போறோம் இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ் இந்த வீடியோல ஜூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு கலரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் செட் வைஸ்ல உங்களுக்கு வரும் மண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்கில் உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கும் பாத்தீங்கன்னா இது சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி மூணு சைஸ் இதுல அவைலபிளா இருக்கு போத் ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கு பத்து பீஸ் பத்து பீஸ் பத்து கலர் அந்த அந்த அதுலதான் ரேஷியோல உங்களுக்கு பண்டல் இருக்கும் பாத்தீங்கன்னா பேக்ல பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து வந்து நம்ம கடை அப்படின்னு சொல்றதோட வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்லயே ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சர் கடைன்னு சொல்லாங்க அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேப்ரிக் ஐட்டம் இருக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க என்ன கலெக்ஷன் அடுத்து பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாக்க போறோம் இது ரேஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி நாற்பது ரூபா பக்கமா வரும் ஐட்டம் பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பாலிஷ்டு டுவெண்ட்டி பர்சன்ட் காட்டன் மிக்சிங் பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா இதுல ஸ்ட்ரைப்ஸும் வரும் செக்கெடும் வரும் உங்களுக்கு ரெண்டு டைப்ல இந்த இந்த ஐட்டத்துல வரும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அது பாருங்க அழகான ஒரு பிரீமியமான கலெக்ஷன்ஸுங்க கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க நல்லா ஜூம் வச்சு காமிக்கிறாரு கேமராமேன் எல்லாம் பாருங்க இதுவும் வந்து கட்டுக்கு பத்து பீஸ் பத்து பீஸ் பத்து கலரு பத்து டிசைன் அந்த வாய்க்கில பேக்கிங் பண்ணிருக்கேன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி டூ மூணு சைஸ் வரும் ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு ரெண்டுமே கலந்து இருக்கு ஆமா ஓகே தங்க போட்டோ எடுத்துக்கோங்க அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஷைனிங் மெட்டீரியல் சில்க் காட்டர் பாக்க போறோம் இது பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே இருக்கு சைஸ் பாத்தீங்கன்னா 38 டூ ஃபார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸ்மே அவைபிளா இருக்கு இல்ல பாத்தீங்கன்னா பர்டிகுலர் கலர் குரூப் ஷர்ட்டா வேணும் அப்படின்னாலுமே ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஒரே கலர்ல இருபது பீஸ் முப்பது பீஸ் வேணும் அப்படின்னாலுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் பாத்தீங்கன்னா இதுல மேட்சிங்கா வேஸ்டி வேணும் அப்படிங்கிற இப்ப இந்த ஒயிட் கலர்னா ஒயிட் கலர் பார்டர்லேயே உங்களுக்கு வெள்ளை வேஸ்ட்டு வேணும் அப்படின்னாலுமே ரெடி பண்ணிக்கிறோம் அந்த மாதிரியுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்து உங்க பண்டிகைக்கு குரூப் ஷர்ட் இது மாதிரி காலேஜ் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் சொல்லலாம் இதில் வந்து பாத்தீங்கன்னா உடனே ஒரு வேணும்னாலும் உடனே எடுத்துக்கலாம் இல்லீங்களா இதெல்லாம் கலர் கலந்து வேணா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் ரெடியா இருக்கு பாத்தீங்கன்னா பர்டிகுல கலர் குரூப் ஷர்ட் வேணா ஆர்டர் பேஸ்ல டைம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் ஒரு டென் டேஸ்க்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அடுத்து பார்க்க யூஸ் காக்கி யூனிஃபார்ம் பார்க்க போறோம் இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் தேர்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி டு ஃபோர் அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது இது உங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம்க்கு நல்ல மெட்டீரியலாக இருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டே போட்டுக்கிறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சஸ் ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு இதுலேயே ரெண்டு ஐட்டம் பா காட்டனு பிளஸ் அது பார்க்க பார்த்தீங்கன்னா கலர் ஐட்டம் பார்க்க போகிறோம் இது ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா டூ ஒன் டு டூ ரேஞ்சுக்குள்ள வரும் இது சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் டூ ஃபார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இது பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் லினன் பேஸில் உங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்குற உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸ்மே இருக்கிற மாதிரி இருக்கு அல்லது தேர்ட்டி சிக்ஸு ஃபார்ட்டி ஃபோர் கம்மியாக எடுத்துக்கிட்டு தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ இந்த ரேஷியோலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா மேக்ஸிமம் ரன் ஆகுறது பார்த்தீங்கன்னா சென்ட்ரு த்ரீ சைஸஸ் உங்களுக்கு அதிகமாக ரன் ஆகும் சின்னது சின்ன சைஸும் பெரிய சைஸும் கம்மி கம்மி குவான்டிட்டியில் போகும் அந்த போட்டு போட்டுங்களா அடுத்து பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா லக்ஸர் ஐட்டம் பார்க்க போகிறோம் இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியமுடைய ஹை ரேஞ்ச் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ த்ரீ ஃபிஃப்டி அந்த அந்த ரேஞ்ச்குள்ளே வரும் பார்த்தீங்கன்னா போத் ஆஃப் ஆண்டு ஃபுல் அண்ட் ரெண்டுமே இருக்கு தி ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நல்லா பிக்னஸாக இருக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பக்காவாக இருக்கும் சைஸஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது போத் ஆஃப் ஆண்டு ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது ஃபுல்லாக இதெல்லாம் கலர் ரொம்ப ப்ரைட்னஸாக இருக்குது அது இங்கேஜ் ஆகுது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கேரண்டி ஐட்டமே நீங்கள் சொல்லி சேல் பண்ணலாம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரீமியம் பிரிமியம் ஐட்டம் போறோம் ஸ்லிம்ஃபிட் டைப்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷிங் ஐட்டம் பாத்தீங்கன்னா எல்லாமே பாக்ஸ் பேக்கிங்ல வந்து பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ நாலு சைஸ் வரும் கம்பல்சரி ஃபுல் அண்ட் மட்டும் தான் ஆஃப் கிடையாது ஒன்லி ஃபுல் ஸ்லீவ் மட்டும்தான் இந்த ஐட்டத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு எண்பது நூத்தி நூறு டிசைன்ஸ் பக்கமா உங்களுக்கு வரும் பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து டிசைன்ல உங்களுக்கு பேக்கிங்ல வரும் பாத்தீங்கன்னா இப்போ சாம்பிள்ஸு ஓப்பன் மாடல் காமிக்கிறேன் பாருங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டத்தோட சேர்ந்தது உங்களுக்கு பார்த்திங்கனா ஃபிட்டிங் பக்கம் பிராண்டட் ஃபிட்டிங் உங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்னா தேர்ட்டி சிக்ஸ் கரெக்ட் சைஸ் உங்களுக்கு பார்த்திங்கனா எத்தனை டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் டிசைன்ஸ் ஒரு நல்ல ஒரு தெரியும் எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் வந்து ட்ரெண்டியான டிசைன்ஸ்னால் சொல்லலாம் சொல்லலாம் அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு ஃபேக்ட்ரி யூனிட்டை காமிக்க மாட்டாங்க அண்ணன் வந்து காமிச்சிருக்கிறாங்க அதனோட கிளிப்பிங்ஸும் பாருங்கள் கொடுத்துருக்குறோம் எல்லாமே இப்போ ஒரு ஃபேக்ட்ரி ப்ரைஸுக்கே நீங்க வாங்கலாம் அந்த ஷர்ட்டோட வெயிட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது இல்லாத பாத்தீங்கன்னா இது ஒரு சீசன் கிடையாது முந்நூற்றி இருபது நாளும் ஃபேக்ட்ரி இருக்கு இல்லைங்களா நம்ம த்ரீ சிக்ஸ்டி பைடியஸுமே இருக்குங்க அதே மாதிரி நம்ம சீசன் ஐட்டு எதுவுமே ரெடி பண்றது கிடையாது எல்லாமே பாத்தீங்கன்னா ரெகுலர் மூவிங் என்ன என்ன ஐட்டமோ அந்த ஐட்டம் தான் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்றது பாத்தீங்கன்னா இந்த டைம்ல தான் இருக்கும் தீபாவளி முடிஞ்சா இருக்காது அப்படிலாம் இல்ல இருபது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே நம்மள்கிட்ட கம்பல்சரி எல்லா ரகத்திலயுமே நம்ம ரெடி ப்ரொடக்ஷன் இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பாக்க போறோம் என்ன பாத்தீங்கன்னா பேண்ட் கலெக்ஷன்ஸ் பாக்க பேண்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் த்ரீ பிப்டில இருந்து நம்ம ஐட்டம் ரெடியா இருக்கு ஜீன்ஸ் காட்டன் மெட்டீரியல் டெனிம் மெட்டீரியல் இந்த மாதிரி மூணு ஐட்டத்துல நம்ம ஸ்டார்டிங் இருக்கு இத தவிர ஜென்ஸ்க்கு சம்பந்தமான டிஷர்ட் ஐட்டம் பாக்சர் ஐட்டம் ட்ராக் பேண்ட் ஐட்டம் அதுக்கப்புறம் வெள்ள வேஸ்ட் இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நீங்க ஜென்ஸ் என்ன ஐட்டம் ஒரு கடை வச்சு ரீட்டைல் கடை வச்சிருக்கீங்கன்னா ஜென்ஸுக்கு என்னென்ன தேவை வேணுமோ நம்ம நீங்க வந்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இன்னொரு சைட்டமும் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம் பூமர்ஸ் விஸ்வாக் ரெண்டு பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இது வந்து ஜீன்ஸ் எல்லாம் வந்து எத்தனை கலர் சாட்டிங் ஜி இருக்கு எல்லாமே பண்டலுக்கு அஞ்சு பீஸ் அஞ்சு அஞ்சு கலர் இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கலர் வாக்கில உங்க பேக்கிங்ல ஒரு பாத்தீங்கன்னா ஓ இது மாதிரி தான் ஹோல்சேலர் ஆமா ஹோல்சேலர் நீங்க மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும் சைஸஸ் பாத்தீங்கன்னா இருபத்தெட்டுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி இந்த மாதிரி டுவெண்டி எயிட் சைஸ் வரைக்கும் பேண்ட் எட்டுல நம்ம வெரைட்டி நம்ம ஒயிட் ஷர்ட் பண்ணிட்டு இருக்கா ஒயிட் ஷர்ட் ஸ்டார்டிங் ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம் மென்சை சொல்லுவாங்க டூ பார்ட்டி ஃபோர் அஞ்சு சைஸ் இருக்கு ஒயிட்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஏழு ரகம் நம்ம எட்டு ரக மெயின் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒயிட்ல காட்டன் ஹெவி குவாலிட்டி லோ குவாலிட்டி மீடியம் குவாலிட்டி மூணு ரகம் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் பாலிஸ்டர் மிக்சிங் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் அது சன் மெட்டீரியல் ஒயிட்ல பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் மோனோ காட்டன் மினிஸ்டர் ஒயிட் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒயிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஒயிட்டும் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்ல வேணாலுமே பாக்ஸ் போட்டு கொடுத்துக்கா நம்ம பாத்தீங்கன்னா ஒயிட்ல ஸ்டார்டிங் ரேட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து இருக்குன்னா ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம ஒயிட்ல நம்ம ஹைட்டு நம்ம மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கோம் அடுத்து நம்ம பார்க்க போறா வெள்ளை வேஷ்ட பாக்க போறோம் வெள்ளை வேஸ்டியில் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து இருக்கு செவன்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு இதுல பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் நாலு மீட்டர் ரெண்டுமே இருக்கு சிங்கிள் டபுள் இருக்கு அதுக்கு அப்புறம் பஞ்ச கச்ச வேஷ்டையும் பண்ணிட்டு இருக்கோம் கோயில் ஐயருக்கு தேவையான ஒம்பதுக்குன்ட்டு அஞ்சு அந்த வேஷ்டி பண்ணிட்டு இருக்கிறோம் வெல்க்ரோ வேஷ்டி இருக்குது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலர் சாமி வேஷ்டி இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் சன்னக்கரை குண்டஞ்சி கரை ஜருகை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில்வர் கரை காப்பர் ஜெருகை பரமாஸ் ஐட்டம் ஒயிட்லயே பரமாஸ் ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் வெள்ள வேஷ்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம் பண்டலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் பேக்கிங்கில் இந்த மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் பிராண்ட் நேம்லயே பாத்தீங்கன்னா பாக்க போறதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ள வேஸ்டி ஐட்டம் பாக்க போறோம் வெள்ள வேஸ்ட்டி ஸ்டார்டிங் ரேட்டு செவன் ஃபைவ் ருபீஸ்ல இருக்குது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டவல் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கிறோம் டவல்ஸ் ஐட்டமும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சிலேருந்து இதுல ஒயிட்டு கலரு செக்கு டேபிள் எல்லாமே பாத் டேபிள் இருக்கு அதுக்கப்புறம் லஞ்ச் டவல் கிச்சன் டவுலுமே நம்ம பண்ணிட்டு ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் சட்ட மாதிரி பண்டில் பண்டலா ஒரு ஐட்ட ஐட்டம் பத்து பத்து டிசைன் வாக்குற உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா தெரியும் உள்ள டிசைன் நீங்க இந்த பத்து பீஸ் எடுக்கிற பர்ச்சேஸ் பண்ற இருக்கு எல்லாமே ரெடி குட்ஸாவே இருக்கு இது பாத்தீங்கன்னா ப்ளைன் கலர் பத்து பீஸ் பத்து கலர் வாக்குற பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா இதுல சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் எல்லாமே தனி தனி பண்டலா உங்களுக்கு ஒவ்வொரு சைஸ் இந்த பண்டில் எடுத்தீங்கன்னா ஒரு சைஸ் வரும் உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டத்துல பார்க்க போறோம் பிரிண்டெட் பத்து கலர் ஒரு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃப் ஆண்டு ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு செப்பரேட் செபரேட் பண்டலா இருக்குன்னா செக்ஸ் ஐட்டம் பாக்க போறது செக் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பீஸ் பத்து கலர் வாக்குல உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு எல்லாமே நம்ம காம்ஸ் வீடியோ காம்ஸ் எல்லா ஐட்டமுமே பாத்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான் நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே பண்டில் பண்டலாக தான் இருக்கும் பத்து பீஸ் பத்து கலர் வாங்க பேக்கிங்ல இருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நேரில் நம்ம கடைக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்திங்கன்னா உங்களுக்கு விசிட்டிங் கார்டோ கடையோட அட்ரஸ்ஸும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம உங்களுக்கு என்னுடைய கேட்லாக் இருக்குது செப்பரேட்டாக கேட்லாக் அமிச்சு விட்டுறேன் நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் இருந்து நிறைய காமிக்கணும்னு தோணும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஏகப்படுது இருக்கு இந்த தீபாவளிக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா குடோன்ல ஸ்டாக் ஸ்டாக்கா குமிஞ்சு கிடைக்க நேரடியா விசிட் பண்ணி பாருங்க உங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் அட்ரஸ் லொகேஷன் மேப் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் ஈரோடுல இருந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னா நேரா வந்து பன்னீர்செல்வம் பார்க் வந்துருங்க அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபுள் டிஸ்டன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அதே மாதிரி நேர்ல வர முடியலனா ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மினிமம் நூறு சட்டை எடுத்தா போதும் நீங்க அந்த தொழில தொடங்கலாம் முடிஞ்சளவுக்கு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க வராதீங்க ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும் முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க நிறைய பேரை நம்ம தொழில் நோக்கோட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம மேனுபேக்சர் யூனிட் ஹோல்சேலராக நம்ம எடுத்து போட காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம் ஓகேங் ஃப்ரெண்ட்ஸ் இது போல நல்ல ஒரு மனுபேக்சர் யூனிட்டோட மறுபடியும் மீண்டும் சந்திப்போம் தேங்க்யூ பாய் பாய்